அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நஜித் குலத்தை சேர்ந்த ஒரு கிராமவாசி ஒருத்தர் வந்து என்ன செய்றாங்க, ரசூல்லா வந்து பார்க்க வராங்க. அவங்க வரும்போது அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொன்னால், பரட்டை தலையுடன் கூடிய ஒரு நிலையோடு அவர் வராரு. அவர் வரக்கூடிய அந்த நேரத்தில் ரசூல்லாட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் அவங்க பேசக்கூடிய சவுண்டு கேட்கவே தவிர அவங்களுடைய வார்த்தைகள் கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ரசூல்லா பக்கத்தில் போய் அந்த மனிதர்கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், என்ன வேணும் அப்படின்ற நம்ம ஒரு விஷயம் கேட்போமே, கேட்கும்போது நமக்கு என்ன தேவையோ அதை பற்றி தான் நம்ம ஒருத்தவங்கள்ட்ட பேசுவோம். ஆனால் இவர் என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த கிராமவாசி ரசூல்லாட்ட போய் இஸ்லாத்தை பற்றி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பரட்டை தலையுடைய மனிதர் அப்படின்னு வர்ணிக்கும் போதே ஒரு கல்வி அறிவு இல்லாமல் இருக்கலாம், அல்லது அவருடைய வாழ்க்கையில் எது முக்கியம் அப்படின்னு தெரியாமல் ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையெல்லாம் இல்லாமல் இருக்கலாம். சஹாபாக்கள்லாம் நல்ல வாழ்க்கையில் ரசூல்லாவுடைய ஒரு கல்வியில் அவங்கெல்லாம் வந்தவங்க. அப்போ இந்த மனிதர் வந்து கேட்குற ஒரு கேள்வி என்னது, இஸ்லாத்தை பற்றி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, ஐந்து நேர தொழுகையை வந்து கண்டிப்பாக ஒரு முஸ்லீம் வந்து என்ன செய்யணும், தொழணும்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே இந்த சஹாபியை இந்த இந்த கிராமவாசி என்ன சொல்கிறாருன்னா, இதை தவிர வேறு எதுவுமே கிடையாதான்னு கேட்டால் உடனே ரசூல்லா சொல்லுவாங்க, நீங்கள் விரும்பினா நீங்கள் தொழுதுக்கலாம். சுன்னத்தான தொழுகையாக இருக்கட்டும், அல்லது இந்த லுஹா இந்த மாதிரியான தஹஜ்ஜுடைய தொழுகை, இது எல்லாமே சுன்னத்தில் வந்துடும். சுன்னத்தான தொழுகைகள் நீங்கள் விரும்பினால் என்ன செஞ்சுக்கலாம், தொழுதுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த இந்த கிராமவாசி பதில் சொல்லுவாங்க, நான் இந்த ஃபர்லான தொழுகையை தவிர வேற எதையுமே என்ன செய்ய மாட்டேன், தொழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, கவனிங்க, தொழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இப்போ ரெண்டாவது ரசூல்லாட்ட கேட்பாங்க, எனக்கு அடுத்து வேற ஏதாவது இஸ்லாத்தில் இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது, ரமலானுடைய மாதத்தில் நீங்கள் என்ன செய்யணும், நோன்பு நோற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை தவிர வேற ஏதாவது இருக்கான்னு சொல்லி அந்த கிராமவாசி கேட்கும்போது அதுக்கு ரசூல்லா சொல்லுவாங்க, நீங்கள் விரும்பினால் என்ன செய்யலாம், வேற நோன்புகளை வச்சுக்கலாம். மாசத்துல மூணு நாள் நோன்பு வைக்கிறது, வாரத்தில் ரெண்டு நாள் நோன்பு வைக்கிறது, ஆஷுராவுடைய தினத்தில் நோன்பு வைக்கிறது, அரஃபா தினத்தில் நோன்பு வைக்கிறதுன்னு சொல்லி எக்கச்சக்கமான சுன்னத்தான நோன்புகள் இருக்கிறது. அப்போ அதுக்கு ரசூல்லா பதில் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, நீங்கள் விரும்பினால் அந்த நோன்புகளை வச்சுக்கலாம், ஆனால் நீங்கள் கண்டிப்பாக வைக்க வேண்டிய நோன்பு என்னதுதான், ரமலானுடைய மாதத்தில் ஃபர்லான நோன்பை கண்டிப்பாக வைக்கணும். இஸ்லாத்தில் வேறு ஏதேனும் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கும்போது இப்போ அதற்கும் ரசூலா ஒரு பதில் சொல்லுவாங்க. வேற வந்து அல்லாஹுடைய அந்த ஜக்காத் ஜக்காத் கடமையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் என்ன செஞ்சிடணும், அந்த ஜக்காத்தை பூர்த்தி செஞ்சிடணும். வேற ஏதாவது இருக்கான்னு கேட்டால் நீங்கள் விரும்பினால் என்ன செஞ்சுக்கலாம், மற்ற ஏனைய தர்மங்களை நீங்கள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. நான் நீங்கள் சொன்ன இந்த ஃபர்லான முக்கியமான விஷயத்தை மட்டும்தான் செய்வேன், இதை தவிர வேறு எக்ஸ்ட்ராலாம் நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே அந்த மனிதர் போயிடுவாராம். போன உடனே ரசூலா சொல்லுவாங்க, இந்த மனிதர் அவர் சொன்னதை செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அல்லாஹ் அவருக்கு வெற்றியை கொடுத்துருவான். அப்போ இதில் அவர் சொல்கிறத செய்யலை அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னது, வெற்றி கிடையாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ மார்க்கத்தில் ஆண்களை விட பெண்களாகிய நமக்கு வந்து ஃபர்லான விஷயங்களை செய்கிறதே எப்படிப்பட்ட விஷயமா இருக்கும், பெரிய டாஸ்க் தான். நோன்பு ரமலானுடைய நோன்பாக இருக்கட்டும், ஃபர்லான ஐந்து நேர தொழுகையாக, இதை வந்து நம்ம ஒரு கட்டம் வரைக்கும் அது செய்கிறது கஷ்டம். குழந்தைங்கள்லாம் பெரிய பிள்ளைங்களாம் ஆகிற நேரத்தில் வேணால் எக்ஸ்ட்ராவாக நம்ம செய்யலாம். இன்னும் நம்ம முதுமை அடைகிற நேரத்தில் நம்மளால் இயன்ற அளவுக்கு நன்மைகளை செய்யலாம். அப்போ இதில் நம்ம முக்கியமான விஷயம் ரசூலா இன்னொரு இடத்துல சொல்லும்போது, ஃபர்லான நோன்பு ஒரு க- ஒரு மனைவி வந்து என்ன செய்யணும்? ஃபர்லான நோன்பை நோத்தா போதும், கடமையான தொழுகையை தொழுதா போதும், அல்லாஹ் உங்களுக்கு கணவனுக்கு கீழ்ப்பட்டு இருந்தால் போதும், சொர்க்கத்தை நம்ம கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஹதீஸினுடைய பெரும் தாக்கம் என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டா, நம்மளுடைய அந்த இபாதத்துகளுடைய விஷயத்தில் முக்கியமான விஷயம் ரமலானுடைய நோன்பு, ஐந்து நேர தொழுகை, இந்த ஜக்காத்து, இதே விஷயத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்ம கவனம் எடுக்கணும். அதனுடைய ஒரு வழிபாடாக, அதனுடைய ஒரு முக்கியமான விஷயமாக இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை நம்ம அமைத்துக் கொள்வோமாக. வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.